Welcome friends, welcome to India Samayal. இன்றைக்கி வீடியோவில் ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி, ஸ்கூல் விட்டு வரும் பசங்களுக்கு இந்த மாதிரி ஹெல்த்தியான ஒரு லட்டை வந்து நீங்கள் செஞ்சு கொடுங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்படி பண்ணலாம்னு சொல்லி பார்க்கலாம். இப்போது ஒரு கப் அளவுக்கு பச்சை பயிரை நல்லா தொடச்சிட்டு தூசி எதுவுமே இல்லாமல் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ கடாயில் ஒரு கப் பச்சை பயிரை ஆட் பண்ணிக்கிறலாம். இப்போ பச்சை பயிரை சேர்த்துட்டு ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வறுத்துக்கிட்டே இருக்கணும். நல்லா செவந்து வரணும், வாசனை வர்ற அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. கொஞ்சம் டைம் எடுக்கும். இப்போ இந்த அளவுக்கு வறுபட்டுருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் பத்து முந்திரி பருப்பை சேர்த்துக்கிறலாம். இதோட கால் டீஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலையும் சேர்த்துக்கிறலாம். வாசனைக்கு அஞ்சு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா வறுத்துக்கோங்க. இந்த மாதிரி வறுத்துக்கிட்டே இருக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா செவந்து வந்திருக்கு. பொட்டுக்கடலையும் முந்திரி பருப்பும் நல்லா செவந்துருச்சு. இப்போ எடுத்து வச்சிடலாம். இப்போ வேற ஒரு தட்டில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. நான் ஒரு கப் அளவுக்கு பச்சை பயிரை சேர்த்துருந்தேன். அந்த ஒரு கப்புக்கு ஒரு கப் வெல்லத்தை கால் கப் அளவு தண்ணி சேர்த்துட்டு நல்லா சூடு பண்ணி பாகுபதம் எதுவுமே தேவையில்லை, லைட்டாக கரைச்சி மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் வறுத்து வச்சுருந்த பச்சை பயிரை சேர்த்துடலாம். இப்போ பச்சை பயிரை சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். எனக்கு இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிருக்கு. உங்களுக்கு லைட்டாக குருணையாக தெரிஞ்சுன்னா இதை சலிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இதோட பார்த்திங்கன்னா நம்ம கரைச்சி வச்சுருந்த வெல்லத்தை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நான் இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சாச்சு. வேறொரு பவுலில் மாற்றிக்கிடலாம். இதை பார்த்திங்கன்னா ஈஸியாகவே நம்மளுக்கு உருண்டை பிடிக்க வரும். இல்லைன்னா உருண்டை பிடிக்கிறதுக்கு கரெக்டாக வராது. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி குட்டி குட்டி உருண்டைகளாகவும் நம்ம செஞ்சு எடுத்து வச்சிடலாம். நீங்கள் தேவைப்பட்டோம்னா கொஞ்சமாக நெய் கூட சேர்த்துக்கோங்க. ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா பச்சை பயிறு உருண்டை சாப்பிடாதவங்க கூட ஈஸியாக சாப்பிடுவாங்க. ரொம்பவே பிடிக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களை நான் வேற ஒரு சந்திக்கிறேன். பாய்.